மருந்து. இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும், கழி பேரிரியான் கண் நோய். குறள் எனும் பொதுமறை, திருவள்ளுவர் எனும் பெருநாவலர். விளக்கம்: தேவைக்கு அதிகமாக உண்பது இழிவானது என்பதை அறிந்தவரிடத்தில் நிற்கும் இன்பம் போல், அதிகமாக உண்போரிடத்தில் நிற்கும் நோய். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் நோயும் மருந்தும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் அளவு உணவு நோய் தடுக்கும் மருந்து என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் வேடிக்கையாக காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
குழம்பு ஓடிடும், குழி பறிச்சுக்கிறேன். ஆ ஊத்து, சட்டியோட தூக்கி ஊத்திறேன். ஏமாமா, அரிசி பிரியாணி அரிசியா இவ்வளவு ருசியா இருக்கு? ஏன் மச்சான் அடிச்சீங்க?
விரதம், தண்ணி விடுறி.
அத்தை சுட்ட வடை, அடடா என்ன பிரமான் தெரியுமா? அத்தை ஏன் அடிச்சீங்க?
இது வேண்டதில்லை, தண்ணி குடுறி.
அக்கா சுட்ட அப்பளம் கலர் கலரா எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? அப்பளம் தெரிக்குதுரோ.